நாங்கள்லாம் விஜய் சொன்னாலே கேட்க மாட்டோம், நீ யார்யா எங்களை சொல்கிறதுக்கு அப்படின்னு Sengottaiyan அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு மற்றொரு தவெக நிர்வாகி. TVK கட்சிக்கு வந்து இந்த விசில் சின்னத்தை கொடுத்துருப்பாங்க போல் தேர்தல் ஆணையத்திலிருந்து. அதிலிருந்து இவங்களோட அட்டூழியத்தை எல்லாருமே சோசியல் மீடியாக்களில் பார்த்துருப்பீங்க. பேருந்துகளெல்லாம் நிறுத்தி பஸ்ஸில் ஏறி விசில் அடித்து, அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க பஸ் ஸ்டாண்டில் நின்னவங்கள்ட்டெல்லாம் விசில் அடித்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் இவங்க வந்து செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அது பற்றி கூட ஒரு பெண் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த பெண்மணியை விஜய் ரசிகர்கள் கண்டபடி சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட Sengottaiyan வந்து மேடையில் அப்படி நகைச்சுவையாக சொல்கிற மாதிரியே விஜய் ரசிகர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதாவது இந்த விசிலை வந்து நம்ம எங்கே பயன்படுத்தணும், எப்போது பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். தூங்கிட்டு இருக்கவங்க கிட்ட போய் விசில் அடிச்சிடாதீங்க, அப்புறம் நமக்கு ஓட்டு போயிடும். பேருந்து நிலையங்களில் இந்த வயசானவங்க கிட்டெல்லாம் போய் விசில் அடிக்காதீங்க, அவங்கெல்லாம் டென்ஷன் ஆவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து அதை எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருந்தார். விஜய் ரசிகர்கள் விஜய் சொன்னாலே கேட்க மாட்டாங்க, இவர் சொன்னாலா கேட்க போகிறாங்க. செங்கோட்டையனுக்கு பிறகு பேச வந்த ஒரு தவெக நிர்வாகி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Sengottaiyan அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். விஜய் அவர்கள் உள்ளே வரும்போது விசில் சத்தம் பயங்கரமாக இருந்தது, அது அடங்குறதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு. தமிழ் தாய் வாழ்த்து போடுறேன்னு சொன்ன உடனே அடங்கிருச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் கட்டுக்கோப்பாக தான் இருப்போம், அதனால் நீங்கள் இதை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனுக்கே இவர் வந்து திருப்பி ஒரு பதில் சொல்கிறாரு. அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக இருக்கிறவங்க தான் பஸ் ஸ்டாண்டில் அந்த அட்டூழியங்கள் பண்ணாங்களா? பேருந்துகள்லாம் மறித்து அங்கே இருந்தவங்க முன்னாடி எல்லாம் விசில் அடித்து காதை கிழிக்கிற அளவுக்கு பயங்கரமாக சவுண்டு எழுப்பிட்டு இருந்தாங்களே, அதுதான் அவங்க கட்டுப்பாடா? இதெல்லாம் பார்த்துட்டு தான் Sengottaiyan வந்து இந்த அறிவுரையை வழங்கியிருக்காரு. இப்படி பண்ணால் ஓட்டு போயிடும், எல்லாம் டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு சொல்லி. ஆனால் அதை கூட ஏற்றுக்க முடியாமல் மேடையிலேயே இவர் வந்து செங்கோட்டையனுக்கு பதில் சொல்கிறாராம். சேரக்கூடாத இடத்துல Sengottaiyan சேர்ந்துட்டார் அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய விமர்சனங்கள் எழுது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகத்தினர் யாரும் செங்கோட்டையனை மதிக்கிறதில்லை அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. ஆனால் அது வந்து பொய்யான செய்தி, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி Sengottaiyan வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தார். இப்போ மேடையிலேயே Sengottaiyan அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தோட நிர்வாகி, அதுவும் விஜய் முன்னிலையிலேயே ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. இதை பார்க்கும்போது அந்த செய்தியில் எழுதியிருந்ததெல்லாம் உண்மைதானோ அப்படின்னு தோணுது. சரி, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மொத்தத்தில் தேர்தல் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சம்பவங்கள் இது மாதிரி நடக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் கூட வெளியே வரும், பார்ப்போம்.